ஐயோ! நான் பரவாயில்ல போலயே, பயங்கரமா தாவி வரீங்க.
ஏன்னா
வீடியோ தானே பார்த்தோம், காளை அடக்குற வீடியோவை.
நானும் வரணும் காலையில இருந்து அந்த காளை அடக்கிற வீடியோவை பார்த்துட்டு கை பரபரங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
ஆனா
ஆமா, பக்கத்துல போனா நம்ம தொட்டு பார்க்கறதோட சரி, அடக்கலாம் மாட்டோம்.
தொட்டு பார்த்தா தூரத்துல இருந்து பாக்குறதோட சரி, காலை ஒண்ணு விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் ஆனர்ல பறந்துக்கிட்டு இருப்போம்.
ஆ. ம், ம். ஆமா, அந்த வீரர்கள்லாம் எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணி இந்த இதுல களத்துல இறங்குறாங்க. நம்ம எதுவுமே பண்ணாம போனோம்னா காலி தான்.
ஆமா, அதேதான். ஆக்சுவலி பாக்குறப்பே ரொம்ப நல்லா இருந்தது இல்ல?
ம். ம்.
ஷோக்குள்ள போய் டீட்டெயிலாக பேசிடலாமா?
ஆ, பேசிடலாம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தமிழர்களுடைய சாகச பெருமிதம்னா ஜல்லிக்கட்டு தான். திமிரும் திமில், அப்படியே முரட்டு உடல்வாகு, கூரான கொம்பு, ஒன் மேன் ஒன் அனிமல் ஆர்மின்னு வச்சுக்குவேன், அது வந்து ஜல்லிக்கட்டு காளைகள் தான்.
ம். ம். ம்.
அந்த காளையர்களும் தொடைய தட்டிட்டு வந்து நிற்கிறது இருக்குல்ல, அப்படியே காளையும் காளையர்களும் மோதிக்கிறப்ப அந்த புழுதி பிறக்கிறப்ப பார்க்கறதுக்கே கூஸ்பம் மொமெண்ட்டாக தான் இருக்கு.
ஆமா. ம்.
அவனியாபுரம் பார்த்தோம், பாலமேடு பார்த்தோம், இன்னைக்கு அலங்காநல்லூர்ல கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கு ஜல்லிக்கட்டு.
ஆமா, இன்னைக்கு அமைச்சர் உதயநிதி வந்து கொடியாட்டி தொடங்கி வச்சிருக்காரு.
ஆமா, அதேதான்.
அப்படியே நடந்துட்டு இருக்கு. ம்.
அந்த ஹைலைட்ஸ் மட்டும் நான் பார்த்தோம்ல, நம்ம நேர்களும் நம்ம பார்க்கணும்னு விருப்பப்பட்டோம். ஹைலைட்ஸ் காட்சிகளை மட்டும் இங்க வந்து பார்க்கலாம்.
ம்.
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
ஒரு ஆள் இப்படி. ஆஹா, சூப்பர். ஒரு ஆள் இப்படி. சூப்பர். சிங்கிள் தொட்டு பாரு. ஒரு வீரம் இப்படி. சூப்பர், சிறப்பான மாடுடா.
ஊருக்கு மரியாதைக்குரிய கரைமாடுகள்
சூப்பரா. இந்த கையில கொடு. அவிழ்த்து விடப்படுகிறது. மாடு புடி மாடு, சிறப்பான மாடு. பரிசு வாங்கிட்டு போ. மாட்டுக்கிறான், வாழ்த்துக்கள். பரிசு அள்ளிட்டு போ, பரிசு அள்ளிட்டு போ. ஏ மாடை விட்டாத.
இந்த மாட்டுக்காரங்க புரியும் முதல்ல தம்பி.
ஏ மாட்டை பிடி ராஜா, மாட்டை பிடி.
என்ன வருண், அடுத்த வருஷம் கலந்துக்கலாமா?
ம். ஆ, கலந்துக்கலாம். ஆனா ஏஜ் லிமிட் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்க ஏஜுக்கு.
ஏஜ் பாராயிருச்சா? ஆனா வந்து மாஸ் என்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாடி வாசல்ல இருந்து என்ட்ரு ஆகுற அந்த காளைகள் தான் ரியல் மாஸ் என்ட்ரி.
ம். அப்படி. ஆமா, பயங்கரமா இருக்கு அப்படி த- துள்ளி குதிச்சு வரும்போது.
ஆமா, அதே மாதிரி நேத்து என்ட்ரு ஆயிருக்காரு மதுரைக்குள்ளார.
ம்.
அமைச்சரான உடனே முதல் முறை மதுரை வர்றதுனால உதயநிதி ஸ்டாலின் வந்து அவருடைய பெரியப்பா வீட்டுக்கு வந்து போயிருக்காரு அழகிரியை சந்திக்கிறதுக்கு.
ம். ம்.
அவருடைய அப்பா மு க ஸ்டாலின் சொல்லி அனுப்பிச்சாராம், இப்போ முத முதல்ல நீ வந்து அமைச்சரான உடனே நீ போற மதுரைக்கு போற உடனே நீ பெரியப்பாவை பார்த்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாராம்.
ம். பெரியப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அதனால மதுரை போனவர் லாட்ஜில் தங்கி ரெஃப்ரெஷ் ஆனவர் உடனே பெரியப்பா வீட்டுக்கு வந்து போயிருக்காரு, மு க அழகிரி வீட்டுக்கு போயிருக்காரு.
ஆ.
அங்க பெரியம்மா வந்து வா மகனே அப்படின்லாம் கூப்பிட்டு நெத்தியில முத்தம்லாம் கொடுத்து வரவேற்காங்களாம் வரவேற்றிருக்காங்களாம்.
ம்.
அதே மாதிரி அழகிரியும் பயங்கர ஹாப்பி மூட்ல தான் வந்து இருந்திருக்காரு.
ஆமா. நேத்து காமெடிலாம் பண்ணியிருக்காரு. நம்ம ரிப்போர்ட்டர் சல்மான் வந்து அங்க நேரடியா போயிருந்திருக்காரு அழகிரி வீட்டுக்கு.
ம்
அப்போ வந்து அங்க ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இருக்கும்போது ஃபர்ஸ்ட்டு வெளிய வந்திருக்காரு. உதயநிதி வர்றதுக்கு முன்னாடியே அழகிரி வந்திருக்காரு.
ம்
அவர்ட்ட கேட்டிருக்காங்க, என்ன உதயநிதி வராராமே அப்படின்னோடனே, ஆமா பெரியப்பாவை பார்க்க தம்பி மகன் வருகிறார் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வாழ்த்து சொல்லியிருக்காங்க சில நிருபர்கள். அதுக்கு வந்து இன்னைக்கு மாட்டு பொங்கல் அப்படின்னு அப்படி பார்த்து சிரிச்சுட்டு போனாராம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ஆமா,
அதுக்கப்புறம் தான் வந்து உதயநிதி வந்து அன்பில் மகேஷோட போய் அங்க பார்த்துருக்காரு. அங்க பாச பரிமாற்றம்லாம் வந்து நடந்திருக்கு.
அதேதான் நடந்திருக்கு. இருபது நிமிடங்களுக்கு மேல மு க அழகிரியும் உதயநிதி ஸ்டாலின் பேசுனதா சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அரசியல் களம்னாலே மதுரை தான் ரியல் அரசியல் களம். இப்போ கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்டான ஒரு டீசெண்டான அரசியல் தான் நடக்கும். ஆனா மதுரையில எல்லா வகையான அரசியலும் வந்து நடக்கும்.
ம்.
வெட்டுக்குத்து நடக்கும், உட்கட்சி பஞ்சாயத்து நடக்கும், காலை வாரி விடுவாங்க, கையை வாரி விடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லா வகையான அரசியல் அங்கே தானே நடக்கும்.
ஆமா.
அதனால நீங்க மதுரை அரசியலை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல் நீங்க புரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு மு க அழகிரி உதயநிதிக்கு கிளாஸ் எல்லாம் எடுத்திருக்காரு.
ம்ஹ்ம்.
அப்புறம்
ஆமா. இன்னொன்னு வந்து அந்த சைடு அழகிரி ஆதரவாளர்களா இருந்தாங்கல்ல அந்த டைம்ல, அவங்கலாம் நெறைய பேர் வந்து இப்போ ஸ்டாலின் தரப்பு அ வளர்ந்து வந்தோனே அவர் பக்கம் தாவிட்டாங்களாம்.
ம் ம் ம்
இப்போ அவங்கலாம் கொஞ்சம் பயமா இருக்காங்களாம். ஆஹா! ஒண்ணு சேர்ந்துட்டாங்களே, நம்மள எங்கேயும் கழட்டிட்டு அழகிரி ஆதரவாளர்கள உள்ள கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற பயமெல்லாம் இருக்கா அவங்களுக்கு?
இருக்கு.
ம்.
ஆனா என்னன்னா நேத்து வந்து மகன், தம்பியோடைய மகனை பாசத்தால அரவணைச்சிருக்காரு மு க அழகிரி.
ம்.
சாப்பிட சொல்லியிருக்காங்க நைட்டு, இல்லை எனக்கு நிறைய மீட்டிங்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடாம பெரியப்பா வீட்டிலேருந்து கிளம்பி வந்திருக்காரு. அதற்கு பிறகுதான் காலையில வந்து அலங்காநல்லூர்ல வந்து பச்சைக்கொடி ஆட்டி திறந்து வச்சிருக்காரு.
ம். ஆமா.
அதுலேயும் ஒரு அரசியல் பண்ணியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின்.
அப்படியா?
என்னன்னா மதுரையில மூர்த்திக்கும் அமைச்சர் மூர்த்திக்கும் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் ஆகவே ஆகாது.
ஆமா. ஒரு வார் போயிட்டு இருக்கு.
ரெண்டு பேருமே எதிரும் புது புதிருமா தான் இருப்பாங்க. உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாரு, ரைட் ஹேண்ட் சைடு வந்து மூர்த்தியும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பிடிஆரையும் வந்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
நடுவுல சூரிய வரவும் சூரிக்கு ஒரு பக்கத்துல ஒரு பிளேஸை போட்டு சூரிய உட்கார வச்சுட்டாரு.
அ. ஓஹோ!
ஏன்னா சூரிய வந்து அண்மையில உணவை வந்து திறந்து வச்சிருந்தாரு. யார் உணவகத்தை திறந்து வச்சாதுன்னா பிடிஆர் பழனிவேல் ராஜா தான் திறந்து வச்சிருந்தாரு. அதனாலே ஒரு முறையில ரெண்டு முறை வந்து வணிக வரித்துறை வந்து ரைடு போச்சு சூரியோடைய அந்த உணவகத்துக்கு.
ஓ! வணிக வரித்துறை பி மூர்த்தி கிட்ட இருக்கு.
அதேதான் அதை வச்சு, ஏன்னா பிடிஆர் தான் திறந்து வச்சாரு.
ம். ம்.
பிடிஆர் குடைச்சல் கொடுக்கறதுக்காக, பிடிஆருக்கு செக் வைக்கிறதுக்காக தான் சூரியோட உணவகத்துல ரைடு போனாங்க பேச்செல்லாமே அடிபட்டுச்சு.
ஆமா. ம்.
இப்ப உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த சைடு மூர்த்தி, இந்த சைடு சூரி, அதுக்கு பக்கத்துல பிடிஆர், எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு அது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காலை இளைஞர்கள் அடக்கிட்டு இருந்த மாதிரி இந்த சீனியர் வந்து அடக்கிட்டு போயிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம். ம். ஓஹோ! இதுதான் அங்க மதுரை அரசியலா? அதே மாதிரி தான் அழகிரி வீட்டுக்கு போனது கூட, யாரும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நம்ம அடுத்த கட்சியை எடுத்துட்டு போகும்போது யாரும் குறுக்க வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லாரோடையும் அரவணைப்பா போறாராம் உதயநிதி.
ஆமா.
அந்த மாதிரி தான் சொல்றாங்க.
ஆமா
அதனால தான் பெரியப்பாவையும் போய் பார்த்துருக்காரு.
ஆமா மொத்தம் என்னன்னா இப்ப ஸ்டாலினும் அழகிரியும் நெருங்கிட்டாங்கன்னு தான் வந்து சொல்றாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா அப்பா சொல்றதான் உதயநிதி வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பா மீறி எதுவுமே செய்யறது கிடையாது. அப்பா சொன்னதுனாலதான் போயிருக்காரு. இது வந்து அவருக்கு கொடுத்த ஒரு கிரீன் சிக்னல் தான் வந்து சொல்றாங்க.
ம்.
அலங்காநல்லூர்ல எப்படி கிரீன் சிக்னலோ அதே மாதிரி நேத்து நைட்டே கிரீன் சிக்னல் போயிடுச்சு.
ஆமா. அதுதான். அத அழகிரி ஆதரவாளர்கள்லாம் வந்து திரும்ப திமுகல சேரப்போறாரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கினார்ல, கலைஞர் இருந்தப்பே அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கினாங்க அந்த சண்டையெல்லாம் வந்தப்போ.
ம்
இப்ப திரும்பியும் சேரப்போறாரு.
ம்
அதை அழகிரிட்டே வந்து பத்திரிகையாளர்லாம் கேட்டப்ப அதை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்னு உதயநிதியை கையை காமிச்சாரு.
ம் ம்
உதயநிதி அதுக்கு அந்த இடத்துல எந்த பதிலும் சொல்லலை. ஆனா இனிமே மூவ்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும்.
ஆ மொத்தத்தில் என்னன்னா இந்த பதிலே என்ன எதை காட்டுதுன்னா ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம்.
ம்.
அப்ப யார் இவர் தான் தலைமை, இவர் தான் நீ சேர்த்துக்கணுங்கிற மாதிரி தானே இருக்கு.
ம். ம். ஆமா, அந்த அளவுக்கு வந்து அழகிரி சொல்லியிருக்காரு.
ஓகே, ஆனா அண்ணன் தம்பி ஒண்ணு சேர்ந்துட்டாங்க இந்த தையில.
ம். ம்.
பார்ப்போம். இருந்தாலும் மறைந்தாலும் இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்ட்டு இருக்குல்ல, அந்த வரிகள் கரெக்டா யாருக்கு பொருந்தும்னா எம்ஜிஆருக்கு தான் வந்து பொருந்தும்.
ம். கண்டிப்பா.
எம்ஜிஆர்.
மூணு எழுத்து மந்திரம் மாதிரி அது அதிமுகவினருக்கு.
ஆமா, இன்னைக்கு எம்ஜிஆருடைய நூத்தி ஆறாவது பிறந்த தினம்.
ம்.
அதிமுக இன்னைக்கு வந்து நாலு கோஷ்டியா பிரிஞ்சிருக்காங்கல்ல, இந்த நாலு கோஷ்டி எம்ஜிஆர் சிலைக்கு போய் இன்னைக்கு வந்து மாலை மரியாதை செஞ்சிருக்காங்க.
ஆமா. ம்.
எடப்பாடி பழனிசாமி கட்சி அலுவலகம் அலுவலகம் அவர்கிட்ட இருக்கிறதுனால அலுவலகத்திலேயே போய் மரியாதை செஞ்சிருக்காரு. கட்சி அலுவலகம் அவர்கிட்ட இல்லாதனால அண்ணா சாலையில் இருக்கிற எம்ஜிஆர் சிலைக்கு மாலை செலுத்தி மரியாதை செஞ்சிருக்காரு ஓ பன்னீர்செல்வம்.
ஓ ம். சசிகலா வந்து அந்த டி நகர்ல உள்ள எம்ஜிஆர் இல்லத்துக்கு போய் மரியாதை செலுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தினகரனும் வந்து மரியாதை செலுத்தியிருக்காரு.
ஆமா, ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நான் வந்து சர்வாதிகாரி மாதிரி நான் செயல்படவே கிடையாது, எல்லாரும் ஒன்று சேரணும்னு தான் வந்து நினைக்கிறேன், ஆனா தீர்ப்பு வந்து இறைவன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
இறைவனா நீதிபதியே இறைவனா பாக்குறாரு போல. இறைவா உங்க கையில தான் என்னோட எதிர்காலமே இருக்கு, இறைவன் my Lord my லார்டுன்னு சொல்லுவாங்கல்ல, நான் உண்மையாலுமே மை லார்டா நினைக்கிறேன், எனக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா. ம். அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சசிகலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களும் இதே தான் சொல்றாங்க.
ம்
நம்ம திமுக வீழ்த்தணும்னா எல்லாரும் ஓர் அணியில சேரணும். எனக்கு ஒன்றும் பயம் இல்லை என் கட்சியில ஆட்களை சந்திக்கிறதுக்கு.
ம்
யாரை சொல்றாங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் சந்திக்க போறாங்களாம். நான் சந்திக்க திட்டம் வச்சிருக்கேன், உங்கள்கிட்டலாம் சொல்லிட்டு தான் நான் போய் சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
பார்ப்போம் என்ன சந்திக்கிறாங்களா. ஆனா யார் சந்திச்சாலும் இவர் எடப்பாடி வந்து யாரையும் சேர்த்துக்க தயாரா இல்லைங்கிற மாதிரி தான் அவர் போயிட்டு இருக்காரு.
ஆமா, ராஜதந்திரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு தான் ஸ்டாலின் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா என்ன ராஜதந்திரம்னா இது வரைக்கும் தெரியவே இல்லை. ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு.
ஆமா.
எல்லாத்தையும் இப்படி வெளிப்படையா நான் சொல்ல முடியும், ஆனா நான் செய்வேன் செய்வேன் அப்படிங்கிறாங்க அவங்க.
ம். ஆமா. அவங்க தரப்பு அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, நேத்து வந்து தேர்தல் ஆணையம் அந்த ஆர்விஎம் செயல் விளக்க கூட்டத்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க.
ம்.
ஓபிஎஸ் தரப்புல இருந்து மட்டும் சுப்புரத்தினம்ங்கிற முன்னாள் எம்எல்ஏ ஆஜராயிருக்காரு. அதே மாதிரி இன்னொருத்தரும் கூட ஆஜராயிருக்காரு. எடப்பாடி தரப்புல இருந்து போன ரெண்டு பேருமே கடைசி நேரத்துல போக வேணாம்னு சொன்னதுனால ரெண்டு பேருமே அதுல கலந்துக்கவே இல்லையா.
ம். அந்த கூட்டத்துல வந்து கலந்துக்கல. அங்க வரையும் போயிருக்காங்க. பட் ஆனா கலந்துக்காம வந்துட்டாங்க.
ஆமா, நேற்று வந்து திக்விஜய் சிங் இருக்காரு காங்கிரஸ் தரப்பு.
ம்.
நேற்று என்ன நடந்திருக்குன்னா, காலையில பத்து மணி ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நடந்திருக்கு. மொத்தம் எட்டு தேசிய கட்சிகள், ஐம்பதுக்கும் மேல மாநில கட்சிகள்லாம் அழைப்பு கொடுத்திருந்தாங்க. டெல்லியில கூட்டம் நடந்திருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்ச உடனே தலைமை தேர்தல் ஆணையர் வந்து விளக்கம் சொல்லியிருக்காரு, நம்ம எதனால ஆர்விஎம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஹை டீக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ம்.
டீ குடிச்சிட்டு வாங்க, நாங்கள் செயல்முறை இதுக்கு பண்றோம், செயல்முறை எப்படிங்கிறத காட்டுறோங்க மாதிரி சொன்னாங்க. டீ குடிச்சிட்டு வந்தவங்க, ஏங்க இப்போ யார் முதல்ல ஒத்துக்கிட்டா செயல் விளக்கம்லாம் நீங்க காட்டுறீங்க, நான் முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்டோமான்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் பயங்கர வந்து கோஷங்கள்.
ஆ. ம். ம்ஹ்ம்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திக்விஜய் சிங் வந்து இப்போ முதல்ல உங்களுக்கு லீகல் பாயிண்ட்லாம் தான் நீங்க சொல்லணும், எடுத்தோடனே நீங்க வந்து டெக்னிக்கல் பாயிண்ட்லாம் நீங்க போயிட்டீங்க, இதெல்லாம் சரியே இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்ல, ஆம் ஆத்மி ஒரு பக்கம் சொல்ல, இங்க டிஎம்கேவை சேர்ந்த வில்சன் வந்து அதெல்லாம் சரி வராதுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து பாதியிலே கிளம்பி வந்து கிளம்பி போயிட்டாராம்.
ம். ம்.
அதே மாதிரி பாமக தரப்புமே வந்து ஓப்பன் மைண்டடா எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க, முதல்ல லீகல் பாயிண்ட் சொல்லுங்க, அப்புறமேட்டு நீங்க மொத்தம்லாம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா அஞ்சு மணி வரைக்கும் நடந்திருக்கு, ஆனா நடக்கல அப்படிங்கிற மாதிரி தான் முடிஞ்சிருக்கு அந்த ஆர்விஎம் உடைய செயல் விளக்க கூட்டம்.
ம். ஓ! சரி, ஓபிஎஸ் தரப்புல போனாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க?
ஓபிஎஸ் தரப்புல இருந்து எல்லா கட்சிகளும் பேசுவாங்கல்ல, ம-, செயல் விளக்கம் நடக்கவே இல்லை.
ஆ.
அப்புறம் வந்து ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல உங்க கருத்தெல்லாம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்களாம்.
ஓ! ஃபர்ஸ்ட்டே ஏடிஎம்கே வந்துருமே.
ஆனா என்னன்னா எல்லா மூத்த தலைவர்கள்லாம் பேசுனாங்களே, அந்த தனுஷ் சொல்ற மாதிரி yes sir yes sir yes sir yes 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 எஸ்ங்கிற மாதிரி வந்து
ம். Okay, okay. ஓ! அந்த மாரி சமாளிச்சுட்டாங்களா? Okay, okay.
அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க.
ம்.
தேமுதிக தரப்புல இருந்து யாரும் போகவே இல்லை, தேமுதிக இருந்து யாருமே போகவே இல்லை.
தேமுதிகல இருந்து யாரும் போலையா? ம்.
அஹ் அதே மாதிரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்ல இருந்து ரெண்டு பேர் போயிருக்காங்க.
ம்ஹ்ம்.
தமிழ்நாட்டை சேர்ந்த மாநில கட்சிகள் எல்லாமே இந்த ஆஜராயிருக்காங்க. ஆனா ஆஜராகிறத கட்சி எதுன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்தா யாருமே ஆஜராகவே இல்லை, புறக்கணிச்சிருக்காங்க.
ம். ஆமா. கடைசி நேரத்துல புறக்கணிச்சிருக்காங்க. ஆனா வந்து இந்த செயல் விளக்க கூட்டத்துல வந்து பெரும்பாலும் எதிர்ப்பு தான் வந்திருக்கு.
ம்
அ?
ஆமா, எதிர்ப்பு தான் வந்திருக்கு.
ம்.
தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை, அதற்கு பிறகுதான் அமல்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து போயிருக்காங்களாம்.
ம்.
ஆனா ஓப்பன் மைண்டடா பிராட் மைண்டடா தான் தேர்தல் ஆணையம் நடந்துக்கிற மாதிரி இருக்கு, ஆனா வேற என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலந்துகிட்டவங்க சொல்றாங்க.
ம். ம். ஆமா. என்னமோ இருக்கு அப்படிங்கிற மாரி. ஏன்னா திமுக வந்து அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் வந்து தேர்தல் ஆணையருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு ஸ்டாலின்.
ம்
நாங்க இத கடுமையா எதிர்க்கிறோங்கிற மாரி.
ம்
இதையுமே இந்த ஆர்விஎம் முறையுமே வந்து அவங்க கடுமையா எதிர்க்கிறாங்க.
ஆமா, ஆர்விஎம் பத்தி இதை பெரும்பாலும் எல்லாரும் பேசுனாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி அங்க பேசவே இல்லை.
ம். ம்.
ஆனா கூட இதுக்கு பயங்கர எதிர்ப்பு தான். இது எதுக்கு சாதகமாக முடியும்னா தேசிய கட்சிகளுக்கு மட்டும் தான் சாதகமாக முடியும்னு வந்து சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
முக்கியமா பிஜேபிக்கு மட்டும் தான் இந்த ஆர்விஎம்ங்கிறது சாதகமாக முடியும்னு சொல்லிட்டு அங்க இருக்க கட்சிகள் எல்லாமே பேசுனாங்களாம் அங்க மீட்டிங்ல.
ஓ!
கியூபா நாட்டைச் சேர்ந்த புரட்சியாளர் சேகுவேரா இருக்கார்ல, இன்னைக்கு உலகம் முழுக்க உள்ள பல இளைஞர்களுக்கு வந்து அவர் ஒரு ஆதர்ச நாயகனா இருக்காரு. அவரோட மகளும் பேத்தியும் வந்து இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. மகள் அலைட்டா குவேராவும் எஸ்டேஃபானி குவேரா அப்படிங்கிற பேத்தியும் அவங்களும் வந்து இன்னைக்கு சென்னை வந்திருக்கிறாங்க.
ம்.
சென்னை விமான நிலையத்தில் வந்து அவங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்கள் T K Rangarajan, K Balakrishnan, G ராமகிருஷ்ணன்லாம் போய் நேரடியாக அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
கூடவே மதிமுகல இருந்து மல்லை சத்யா உள்ளிட்ட சில தலைவர்களும் வந்து போயிருந்தாங்க. அவங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில வேற கலந்துக்கிறாங்க.
ம்.
அவங்க மகள் வந்து அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வரவேற்பு கொடுத்து இன்னைக்கு கோலாகலமாக வரவேற்றிருக்காங்க.
ம்.
அவங்க கேரளா கேரளாக்கும் போயிருந்தாங்க.
ஆமா.
அங்கே வந்து பிரண பினராயி விஜயன் வந்து வரவேற்பு கொடுத்திருந்தாரு.
ம், ஆமா.
ம்.
நம்ம சேகுவராவை தான் பார்க்க முடியல, அவருடைய சாயல் இருக்கிற அவங்களுடைய மகளையும் பேத்தியிலையும் பார்க்கறதுக்கு எல்லாரும் சந்தோஷம் தானே பட்டிருப்பாங்க.
ம். ம்.
அதுவும் டி கே ரங்கராஜன் ஐயாவுடைய முகத்துல பார்க்கணும், அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் தெரிஞ்சது. பக்கத்துல இருந்து சிரிச்சிட்டு இருந்தாரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா பாருங்களேன், வெளிநாட்டுல இருந்து இங்க வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற அமைச்சர்கள் வந்து இருபது நாட்கள் ஆகுது அந்த வேங்கைவயல் கிராமத்துக்கு வந்து போறதுக்கு.
ம். ம்.
அந்த குடிநீர் தொட்டியில மலம் கழிக்கப்பட்டது பேர் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தினது. எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அமைச்சர் பெருமக்கள் யாருமே எட்டி கூட பார்க்கல. இப்ப சமத்துவ பொங்கல் கொண்டாடுறதுக்காக ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜும், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, அப்புறம் மெய்யநாதன், இவங்க மூணு பேரும் மூன்று சமூக மக்கள்கிட்ட இருந்து பொருட்களை வாங்கி சமத்துவ பொங்கல் வந்து கொண்டாடி இருக்காங்க.
ம்.
ஒரு இடத்துக்கு போறதுக்கு இருபது நாட்களா?
ம்ஹும். ஆ இவ்வளோ நாள் கழிச்சு போயிருக்காங்க.
ம்.
அதுவும் வந்து அங்கே பொங்கல் இந்த மாதிரி ஒரு விழா வச்சு தான் போயிருக்காங்க. அங்கே ஆய்வு பண்ணுறோன்னோ அங்கே என்ன நடக்குதுன்னோ அந்த மாதிரி போகாமல் இது ஒரு இது மாதிரி பண்ணியிருக்காங்க, சமத்துவ பொங்கல் வைக்கிறோன்ட்டு.
ம். ம்.
ரொம்ப லேட்டு தான். அந்த கண்காணிப்பு குழுவே வந்து ரொம்ப லேட்டாக தான் போனாங்க, சமூக நீதி கண்காணிப்பு குழு.
ஆமா.
அதை விட லேட்டாக வந்து அமைச்சர்கள் இன்னைக்கு போயிருக்காங்க, அதுவும் பொங்கல் வைக்கிறதுக்காக.
ஆமா. அதனாலதான் தொடர்ந்து விசிகா வந்து கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த விஷயத்த.
ம்.
பார்ப்போம்.
அந்த எஸ்பிஐ தேர்வு ஒன்று நடக்க இருந்ததுல பொங்கல் அன்னைக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. அது வந்து கிளார்க் பதவிக்கான முதன்மை தேர்வு. அது தமிழ்நாட்டிலேருந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து அதில் பங்கேற்க இருந்த பங்கேற்றிருக்காங்க.
ம்.
ஆனால் வந்து அதை அன்னைக்கு நடத்தக்கூடாது பொங்கல் அன்னைக்கு, ஏன்னா தமிழர் திருநாள், நமக்கு அதுதான் முக்கியமான பண்டிகை, அன்னைக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பயங்கர எதிர்ப்பு பதிவு பண்ணியிருந்தாங்க.
ம்.
இவர் சூவே வந்து அங்கே நேராகவே போயிட்டார். அந்த நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற அந்த வட்டார அலுவலகத்தில், எஸ்பிஐ அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம்லாம் வந்து நடத்தினாரு. அங்கே வந்து அவர் நடத்தினதுக்கப்புறம், அவர் உள்ளே போனதுக்கப்புறம் தமிழச்சி தங்கபாண்டியன், தொல் திருமாவளவன் பல எம்பிக்களும் அவருக்கு போய் ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நாங்கள் நடத்தியே தீர்வோன்னு பொங்கல் அன்னைக்கு நடத்தி முடிச்சிருக்காங்க.
ம்.
இது விஷயமா வந்து முதல்வர் வந்து நேரடியாக நிர்மலா சீதாராமனுக்கே ஃபோன் பண்ணி பேசினதாகவும், அங்கே எஸ்பிஐ தலைமை அலுவலகத்துக்கிட்டையும் நம்ம தமிழ்நாடு அரசு சார்பாக முயற்சி பண்ணதாகவும் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அவ்வளோ பேசியும் அவங்க வந்து அன்னைக்கு நாங்கள் நடத்தியே தீர்வோங்கிற மாதிரி நடத்திட்டாங்க. இது வந்து தமிழர்களுக்கு ஒரு தமிழர்கள் பண்டிகையை வந்து பறிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டமாக வந்து சூவே தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருந்தாரு.
ம். பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
நிர்மலா சீதாராமன்ட்ட முதல்வர் அமைச்சர் கோரிக்கையை வச்சிருக்காங்க.
ம்.
ஆனா அவங்க ஃபுல்லா அதுல ஃபோக்கஸ் இல்லை. இப்ப ஃபுல்லா அவங்க வந்து பட்ஜெட்ல தான் ஃபோக்கஸ் இருக்கு.
ம்.
ஏன்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதி இந்திய அரசுடைய அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது. அதனால நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, நடுத்தர மக்கள் யாருமே பாதிக்காத வகையில இந்த பட்ஜெட் இருக்கும்னு சொன்னவரை நிப்பாட்டி இருக்கலாம்.
ம்.
நானும் ஒரு நடுத்தர பெண்மணி தான் சொல்லியிருக்காங்க.
ஓ!
அங்கதான் கொஞ்சம் பயமா இருக்கு நமக்கெல்லாம், எத்தனை இதுல வரி போட போறாங்கன்னு தெரியல.
ம்.
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, நடுத்தர மக்கள் யாருக்குமே பாதிப்பு இல்லாத வகையில தான் இருக்கும் வரிகள்லாம் இருக்காங்க. இதுவும் பயமா இருக்கு.
அதுதான் அவங்களுக்கு பாதிப்பு இல்லல்ல. அவங்க அவங்க நம்பிட்டு இருக்காங்க. நம்மளும் மிடில் கிளாஸ் தான். நமக்கு தான் பாதிப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் வரி போட்டுட்டு இருக்காங்க. சீனியர் சிட்டிசனுக்கான அந்த ட்ரெயின்ல வர இத கட் பண்ணிட்டாங்க.
ம்
பல விஷயங்கள் நடுத்தர மக்களுக்கு எந்தெந்தெல்லாம் பயனா இருந்ததோ அதெல்லாம் கட் பண்ணிட்டு தான் வராங்க.
கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் சலுகை எல்லாமே இருக்கு.
வரி ம்.
ட்ரெயின்ல போகலாம், ஃப்ளைட்ல போகலாம். நம்மளும் நடுத்தர மக்கள் போக முடியுமா? டிக்கெட் ரேட்டு பாத்தீங்களா இல்லையா?
ஆமா. ம்.
ஊருக்கு போயிட்டு வந்தா பதினஞ்சாயிரம் ரூபாய் பஸ்ஸுக்கு மட்டுமே காலி ஆயிடுச்சு.
ஆமா. இதுல கூட கேன்சல் பண்ணாலும் ஜிஎஸ்டி அப்படி இப்படின்னு அதாவது ஆ சுமைய தான் நம்ம மேல ஏத்திட்டு இருக்காங்க.
ஆமா, ட்ரெயின்லயும் இருக்கு.
ஆனா வந்து எந்த சுமையும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
அது அத ஒட்டி ஒரு அறிக்கை வந்து வந்திருக்கு. ஆக்ஸ்ஃபார்ம் நிறுவனம் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்தியால இருக்கிற நாற்பது புள்ளி அஞ்சு சதவீத சொத்துக்கள் இருக்குல்ல, அது வந்து ஒரே ஒரு சதவீத ஆட்கள் கிட்ட மட்டும் தான் இருக்காம்.
ம் ம் ம்
பணக்காரர்கள் கிட்ட மட்டும் இவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதே நேரத்துல அந்த அடித்தட்டு மக்கள் ஐம்பது சதவீதம் பேர் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து அவங்கள்ட்ட இருந்து தான் அறுபத்தி நாலு சதவீத ஜிஎஸ்டி வந்து வாங்குறாங்க.
ம்
இதுவே டாப் பத்து சதவீத பணக்காரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வெறும் மூணு சதவீத ஜிஎஸ்டி தான் கட்டுறாங்க.
ம் ம்
பாருங்க, இது யாருக்கான அரசு அப்படிங்கிறது இதுலயே தெரியுது. எதிர்க்கட்சிகளும் அதான் சொல்றாங்க, இது வந்து பணக்காரர்களுக்கான அரசு.
ம்
பாருங்க, ஒரு சதவீத ஆள்கிட்ட தான் இவ்வளோ இருக்கு. அதுவும் அதானியோட சொத்து மதிப்பு வந்து கடந்த ஆண்டுல மட்டும் நாற்பத்தாறு சதவீதம் அதிகரிச்சிருக்கதா வந்து அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. அந்த அறிக்கையில இன்னொரு விஷயம் முக்கியமா ஒரு லைன் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இந்தியா வந்து பணக்காரர்களுக்கான நாடா வந்து மாறுற பாதையில தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம் இது பார்த்து தரவுகளை பார்த்தாலே தெள்ள தெளிவா தெரியுதே.
ஆ.
இப்ப எலன் மஸ்கை தாண்டி போயிடுவான்னு சொல்றாங்க.
ம்.
எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து சீனாவுடைய மக்கள் தொகையை தாண்டி இந்தியா போக போதோ, அதே மாதிரி உலக பணக்காரர் எலன் மஸ்கை தாண்டி நம்ம அதானி போக போறாரு அப்படிங்கிறாங்க.
ம். ஓ!
அதானி நம்பர் ஒன் பணக்காரன்னா யாருக்கு பெருமை? நம்ம நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தானே உலக பணக்காரர் நம்பர் ஒன்னு சொல்லிட்டு இதை வேற சொல்றாங்கப்பா.
ம். <laughs> இது பெருமையா?
நீ நானு நீ எந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம், தெரு கோடியில நின்றுட்டு இருக்கோம் இங்க.
அ, ஆ, ஆமா.
அதை பாருங்க, ஆனா அதை பார்க்க மாட்டேங்கிறாங்கப்பா.
ம். அ ம். இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நானும் மிடில் கிளாஸ் தான் சொல்றாங்க.
ஆமா, ஆனா என்ன சொல்றாங்க, இதை நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றேன், யார் சொன்னான்னு முடிஞ்சா கண்டுபிடி.
ஆ. ம்.
இவங்கனால பொருளாதாரத்தை சீர்படுத்தவே முடியல, தொடர்ந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு, சீனாவுடைய அத்துமீறலையும் கட்டுப்படுத்த முடியல, இவங்களுக்கு சாதகமா இருக்கிற டம்மி நீதிபதிகளை நியமிக்கணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தை தொடர்ந்து மோதல் போக்கு கடைபிடிக்கிறாங்க.
ம். ம்.
யார் சொல்லியிருப்பா அந்த ஸ்டேட்மெண்ட்டை?
பிஜேபிய சொல்றாங்க. ஈஸியா சொல்லிருவேன். ராகுல் காந்தி தானே?
இல்ல, இன்னொரு ஆப்ஷன்,
இல்லையா? ராகுல் காந்தி தான் சீனா இந்த மாரி விஷயம்லாம் பேசிட்டு இருக்காரு.
இன்னொருத்தர் சொல்லு, டக்குன்னு சொல்லி, இன்னொருத்தர் யாரு?
அ ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால்.
இல்ல, மூணாவது ஆப்ஷன்.
மூணாவது ஆப்ஷனா? வேற யாரு மம்தா எதுவும் சொல்லியிருக்காங்களா?
இல்ல, இவங்க மூன்று பேரும் கிடையாது.
ஆ.
பிஜேபி கட்சியை சேர்ந்த சுப்பிரமணியன் சாமி தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு,
ஓ! சுப்பிரமணியன் சாமி தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆமா அவரு
காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏங்க, சீனா தொடர்ந்து அத்தி மீறிக்கிட்டு இருக்குங்க, டம்மி நீதிபதிகளை நியமிக்கணும்ட்டு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்காங்கங்க,
ம். ஆ பொருளாதாரமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்கன்ட்டு எல்லா
டமால் ஆயிட்டு இருக்குங்கன்ட்டு உண்மையை உடைச்சு உடைச்சு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்,
இது குண்டர்கள் ஆட்சி, அரசாட்சி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ! அப்படி வேற சொல்லு.
அதிகபட்சமா சொல்லிட்டாரு குண்டர்களோட ஆட்சின்ட்டு.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் எதிர்கட்சிகளே பிரயோகப்படுத்தாத வார்த்தையா இருக்கு.
ம். எதிர்க்கட்சிகளே இந்த அளவுக்கு சொல்லல. அவர் நேரடியா மோடியை வந்து மோடியோட ஆட்சி குண்டர்கள் ஆட்சிங்கிற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, ஆனா நேத்து பாத்தீங்களா மோடி, அமித்ஷா, நட்டா குழுமி குழுமி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்பா
ஆமாமா. பேசிக்கிட்டு இருக்காங்க. நேத்தும் ரோட் ஷோ வேற.
ம் இனிமே ரோட் ஷோ தான்.
எங்கே போனாலும் இனிமே ரோட் ஷோ தான். ஏன்னா ஆமா. அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றாங்க.
ம்
காங்கிரஸ்ல அவர் பாரத் ஜோடோ யாத்திரை போயிட்டு இருக்காருல்ல, அவருக்கு அங்கேருந்து நிறைய இந்த மாதிரி நடந்து போயிட்டு இருக்கும்போது நிறைய ரிசப்ஷன் கிடைக்குது.
ம் ம்
அது மாதிரி நம்மளும் வந்து நம்ம தலைவரை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு தான் பிஜேபியில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோங்கிற மாதிரி அப்படின்னு சொல்றாங்க.
காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க
பிஜேபியில இருந்தே சொல்றாங்க.
ம்
அதுக்காக ரோட் ஷோ போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. நேத்து போனவர் நேத்து நிறைய விஷயம் பேசியிருக்காங்க. குறிப்பா அந்த ஒன்பது மாநில தேர்தலை பத்தி தான் பேசியிருக்காங்க. இந்த ஆண்டு நடக்க போற ஒன்பது மாநிலத்துல நம்ம எப்படி ஜெயிக்கலாம், பூத் கமிட்டியை ஸ்ட்ராங் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நட்டா சொல்லியிருக்காராம்.
ம்
நம்ம வீக்காக இருக்கிற தொகுதியெல்லாம் மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்களாம்.
ம்
அங்கெல்லாம் நீங்கள் வேலை பார்க்கணுன்ட்டு ஒவ்வொரு மாநில பொறுப்பாளர்கள்ட்டையும் சொல்லியிருக்காங்களாம்.
அதான்.
இன்னொன்று, இந்த கூட்டம் முடியும் போது ஜேபி நட்டாவுக்கு பதவிக்காலம் முடிய போகுது.
ம்
ஆனால் அதை நீட்டிக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் அவரே தலைவராக இருக்கட்டும், தேசிய தலைவராக அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து முடிவெடுக்கப்படலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம் ஓகே, ஆல்ரெடி நூற்றி நாற்பத்தி நாலு தொகுதி மார்க் பண்ணிட்டாங்க.
ம்.
இன்னும் எத்தனை முறை மார்க் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் பிரதமர் மோடி ரோட் ஷோ போய்கிட்டு இருக்காரு.
ம்.
நம்மளும் ரோட் ஷோ போகிறதுக்கு தயாராகிக்கணும். என்ன ரோட் ஷோ தெரியுமா? திருவோடு எடுத்துக்கிட்டு ஐயா ஐயா அந்த ரோட் ஷோக்கு நம்மளாம் தயாராகணும்.
ஆமா, அப்படிதான் சிரிக்க போது பாரு. ம்.
ஓகே, அப்படி இல்லைப்பா, பொதுவாக சொல்றாங்கப்பா இந்திய பொருளாதாரத்தை வச்சு, நான் ஒன்றும் சொல்லலப்பா.
ஆமா, அவரு நாராயணன் ராணா ராணேவே சொல்லியிருக்காரு, மத்திய அமைச்சர், ஜூனுக்கு அப்புறம் வந்து இந்திய பொருளாதாரம் வந்து ஆட்டம் காணும் அப்படின்னு வந்து முதல் முறையா மத்திய அரசுல இருந்து எப்பவும் நல்லா இருக்கு அதெல்லாம் இதா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா மத்திய அமைச்சர் வந்து ஒருத்தர் வந்து ஆட்டம் காணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா.
ம் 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 அப்போ எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணலாம் நம்ம. எங்க இருக்க அந்த திருவோடு?
இப்பவே இப்பவே எடுத்துக்க வேண்டியதானா? அப்படிதான் பண்ண போல.
ஆமா. ஜோசியர், உங்களுக்கு சனி பிடிச்சிருக்கு.
அதுக்காவது என்னைய பிடிச்சிருக்கே.
பொங்கல் ஹாலிடேஸ்.
என்ன அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு?
ஆமா, என்னோட மைண்ட் வாய்ஸ் தான் அது, அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு. உலகம் சிக்கலான காலகட்டத்தில் இருக்கிறது பிரதமர் மோடி.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே இந்தியா இப்படித்தானே ஜி இருக்கு.
இன்கிரிமெண்ட் ஆசையே துன்பத்திற்கு காரணம். எனக்கு இந்த ஆசையே கிடையாது.
அப்ப துன்பமே இல்லைன்றீங்க.
வருண், யாரு கொடுப்போம்?
தெரியுது. ம்.
சுப்பிரமணியன் சாமி கொடுக்கலாமா?
இல்ல நிர்மலா சீதாராமன் கொடுக்கலாமா? நானும் மிடில் கிளாஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்க பிப்ரவரி ஒண்ணுக்கு இப்பயே அவார்டை பார்சல் செஞ்சு வச்சுக்கலாம், முன்பதிவு செஞ்சு வச்சிருப்போம்.
சரி, ஓகே. ஓகே.
அதெல்லாம் தாண்டி அழகிரி, மூக்க அழகிரி இது வரைக்கும் வந்து தலை காட்டவே கிடையாது.
ம்.
இப்போ திடீர்னு அவருடைய மகன் வரவும், ஐ மீன் தம்பியோடைய மகன் வரவும் அப்படியே புது பொலிவு ஏற்பட்டிருக்குல்ல அண்ணன் தம்பிக்குள்ளார.
ம். ஆமா, எனக்கும் அவர் மகன் தான் அப்படிலாம் உருக்கமா பேசியிருக்காரு. அவருக்கே கொடுத்துடலாமா?
அதனால ரெண்டு பேருக்கும், ஸ்டாலினுக்கும் மூக்காலகிரிக்கும் பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க.
ஓ!
நல்ல பாட்டு சொல்லி நிப்பாட்டிக்கிறேன்.
நல்ல பாட்டு. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் பாட்டு. ஃப்ரெண்ட் ஓ ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கங்கிறதுக்காகவா?
தோழன் தானப்பா, தோழன் அண்ணன் தம்பியும் ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃப்ரெண்டாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஓகே. ஆ. ஆ ஓகே. விருது என்ன?
அதனால அதான்ப்பா பாசம் வைக்க நேசம் வைக்க தான்ப்பா.
அதுதான் விருதா? நேசம் வைக்கவா? Okay, okay.
ஏன்னா இல்லை போகி பண்டிகை தான் தளபதியில் மம்முட்டி ரஜினி ஆடிட்டு இருப்பாங்க.
இணைந்த கைகள்னு ஏதாவது குடுப்பீங்கன்னு நெனச்சேன்.
அதே மாதிரி போகி பண்டிகை பொங்கல் அப்போ தானே அண்ணன் தம்பியும் பாசம் ஆடுறாங்க. அதனால அதையும் சேர்த்து கொடுத்துருவோம்.
ஓ! பரவால்ல. நல்லா மேட்ச் ஆகுதுல்ல? ம்.
ஆமாம், அதனால அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ஓகே. ம்.
நன்றி, வணக்கம்.